சின்ன வயசுலேருந்தே வந்து அமுதவாணன்னாவே அந்த கன்ஸ்ட்ரக்ஷனு, அந்த ஆர்ட் ஒர்க்கு, ஆர்கிடெக்சர் மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்ட்ரெஸ்ட்.
ஐயா ஒரு வருஷம் போகணுங்க இருப்பியா இதெல்லாம் தெரியும். என் மேல நீங்க இவ்வளவு நம்பிக்கை வச்சுட்டு தெரியா? கலப்பு ஆடிஷன் சும்மா ஒரு ஆடிஷன் போனது தான். அப்படியே செலக்ட் ஆகனே இது நல்லா இருக்கு ஆடு, இது நல்ல ஐடியா மாதிரி, இது நல்லா இருக்கு, நல்ல ஐடியா.
எதுக்கு இதெல்லாம் படிச்சுக்கிட்டு?
ஆனால் அந்த முக்காப்புல பாட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஆடுனது வந்து கருணாசனால் தான். ஏன்னா கருணாசனா தான் அவர் கிணட்டி கொண்டு வச்சிருப்பாரு. அதில் வந்து என்ன பண்ணுவார், டேய் வாடா வந்து ஆடுறா அப்படின்னு அப்படியே கெத்தா அவர் கருணாசனை கூட போகிற போயிட்டு உடனே நீங்க நான் சொல்லும் போது கரெக்டாக அந்த பாட்டுக்கு ஆடணும், அண்ணன் பாடுமே நீ ஆடணும் புரியுதா சரி சொல்லிட்டு கருணாசனை காணோம். வேற ஒரு இன்டர்வியூ பார்த்துட்டு அப்போ அவரோட ஃபோட்டோ எது போட்டிருக்காங்க, அதை பார்த்துட்டு எனக்கு அடிச்சார். ஏய் தம்பி நான் கருணாஸ் பேசுகிறேன்டா. அண்ணா எந்த ஏய் கருணாஸ்ரா அண்ணே அண்ணே சொல்லு என்ன இருக்கு? டேய் தம்பி சார்ரா, டேய் நீ தான் அந்த பையனாடா? அண்ணா ஆமாம். டேய் உனக்கு தெரியும், நீ பாலண்ணா படத்தில் பண்ணியிருக்கல, கிரேஸ் சொல்லுவாடா அவனை பற்றி, ஆனால் அந்த பையன் தான் நீ தெரியாது. நைன்த்தில் என்ன ஆச்சுன்னா, அப்போ வந்து ரன்னிங் ஓடுறதுக்கு முன்னாடி நம்ம டயட் இருக்கணும், இவ்வளோ தான் சாப்பிடணும் அப்படிலாம் கிடையாதுல்ல. மதியானம் வந்துட்டு ஸ்கூல் ஹவுஸ் மேட்ச் வைக்கிறாங்க. ஸ்கூலில் வந்து ஸ்கூல் கிரவுண்ட் வந்து ஸ்கூலில் வந்து பக்கத்து காம்பவுண்ட் இருக்கும். ஸ்கூலில் வந்து அன்றைக்கி வந்து பாட்டு போட்டி இருக்குது. பாட்டு போட்டிக்கு வந்து ஜெய்ஹிந்த் பாட்டு ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுருக்கேன். தேசபக்தி சாங் வந்தாங்க. ஏற்கனவே வெள்ளி பனி மேலே பாடின அது ஞாபகம் இருக்குல்ல, அது பாட்டேன்.
ஆ.
இப்போ மறுபடியும் வந்துட்டு இந்த பாட்டு டிஃப்ரெண்ட் ஆகணும். ஏன்னா இப்போ வந்து ஒரு 3 வருஷம் கடந்தாச்சு, இப்போ சினிமாலாம் பண்ண டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் அப்படின்னு இருந்தோம்னா இந்த பாட்டு எடுத்துட்டேன். இப்போ அன்றைக்கி தான் ஹவுஸ் மேட்ச் வச்சுக்கிறாங்க. ரன்னிங்லாம் விட்டு அன்றைக்கி வந்து வீட்டில் வந்து நாங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வீட்டுக்கு தான் போவோம். டிஃபன்லாம் எடுத்து வர மாட்டோம், டிஃபன்லாம் கிடையாது. ஒன்று ஸ்கூல்லேயே வாங்கி சாப்பிட்ருவோம், இல்லைனா வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போயிட்டு அன்றைக்கி வந்து கீரை குழம்பு கருவாடு அழகாக சாப்பிட்டு வயிறு ஃபுல் டைட்டில் வரேன். வந்துட்டு திடீர்னு வந்து இன்னைக்கு தான் ஹவுஸ் மேட்ச் வைக்கிறாங்க, எல்லாம் செகண்ட் கொண்டு வாங்க, ஸ்போர்ட்ஸில் கலந்துக்கலாம்ட்டாங்க. ஐயோ வந்து ஃபுல்லாக இருக்கிற சொல்லிட்டு சாப்பிட்டேன். சாப்பிட்டு என்னாச்சு, ஓடுறேன், வின் பண்ணிட்டேன். வின் பண்ணிட்டு விழுந்துட்டேன். விழுந்துட்டு கேரெல்லாம் ஆகாது எனக்கு. ஆனால் சாப்பிட்டு மதியம் நேரம் வரும். வந்தோடனே வச்சுட்டாங்க. சரியான வாமிட்லாம் எடுத்துட்டேன். எடுத்துட்டு உடனே போதா ஒருத்தன் வரான், அமுது என்ன இங்கே இருக்கிற, என்ன அங்கே பாட்டு போட்டி வைக்கிறாங்களே, என்னடா பாட்டு ஏன்டா இல்லை. என்னன்னா ஸ்கூல்லேருந்து பக்கத்து ஸ்கூல் கிரவுண்டு தான், ஆனால் ஒரு 200 மீட்டர் தள்ளி இருக்கும்.
ஆ.
ஏரியாலாம் இருக்கும். அந்த கேட்லேருந்து வந்தால் ஏரியாலாம் இருக்கும். ஏரியா தாண்டி அந்த ஒதுக்குப்புறமாக தான் ஒரு கிரவுண்ட் இருக்கும். அங்கே வந்து ஓடுறேன் ஓடுறேன். அப்புறம் பாத்ரூம் எகிரி குச்சி அங்கே கீழே சரக்கி அங்கே விழுந்து இங்கெல்லாம் கரை கருப்பாக ஃபுல்லாக கரை பிறண்டு அவ போய் நிற்கிறேன். என்ன என்ன இது கோலம்? நான் ரன்னிங்கில் கலந்துட்டு இருந்தேன். அப்படியா, எல்லாரும் பாட்டா நீ தான் பாடணும். என்ன சேத்துல என்ன பாவம் சேத்துல கேத்து ஊந்து வந்துக்கிறானே, பாத்ரூம் ஊன்ட்டையா, அங்கேயும் வாமிட்டதில்ல புல்லுல பிறண்டு ரன்னிங் ஒன்றா வேறு தண்ணி இருக்கும், ஃபுல்லாக இருக்கும் கண்ணமாக கிடக்குறேன்.
ஆ
போய் இது பண்ணுறேன். ஒன்றில் எல்லாம் பாட்டாங்க, என்ன நீ லாஸ்ட்டாக பாட போகிறீங்க, சரி பாடுங்கன்றாங்க. ஐயோ இத்தனை வருஷம் பாட்டு போடல, தேர்டு செகண்ட் தான் வரும் பாட்டு போடல, இந்த வருஷம் விட்டுறக்கூடாதாச்சே சொல்லிட்டு சரி பாடலாமே சொல்லிட்டு இது பண்ணேன். அப்போ தான் ஜெய்ஹிந்த் பாட்டு பாடுறேன். என்னன்னா வந்து அங்கே பாட்டு டீச்சர் இருப்பாங்க ஸ்கூல்லலாம், எங்களுக்கு வந்து பாட்டு டீச்சர் இருப்பாங்க. பாட்டு டீச்சர் வந்து லேடிஸுக்கு மட்டும் தான் சொல்லி தருவாங்க, எங்களுக்கெல்லாம் கிடையாது.
ஆ
அப்போ நான் வந்து இந்த பாட்டு அடிச்சு வந்துட்டு எப்படி ஏமாத்துறதுன்னா அவங்களாம் ரொம்ப மைல்டாக போடுவாங்க. என்னன்னா இப்போ இந்த ஜட்ஜஸ் இருக்காங்களே அவங்களும் பாட்டு வாத்தியாரெலாம் கிடையாது, பாட்டு டீச்சர் மட்டும்தான்.
ம்
அவங்க வந்து கேர்ள்ஸ் தனியாக பார்ப்பாங்க, எங்களுக்கு ஜென்ஸ் தனியாக பார்ப்பாங்க.
ம்
இவரெலாம் வந்து சும்மா கவர்மெண்ட் ஸ்கூல் என்ன எல்லாமே சூப்பர் சிங்கர் மாதிரி இருக்க போகிறாங்க. அண்ணு ஜோஹிந்த் அப்படின்னு தாய்மணி கோழி தான் ஆக்ஷன் பண்ணுறது, அர்ஜுன் எல்லாம் பண்ணுறது பார்த்துன்னு சூப்பர் நல்லா பாடினா பாடு ஐயோன்னு அப்புறம் கொடுத்துருவாங்க. செகண்ட் பேஸ் பேச்சு போட்டு அப்படியே கத்தியை ஏமாத்துறது அதெல்லாம் கொஞ்சம் அப்போ தான் தெரியும்.
ஆ
ஒரு பேச்சு போட்டு வந்து அப்படி தான் பண்ணும் போல, சவுண்டாக பாடி லாங்குவேஜ் பண்ணோம்.
ஆ
மற்றவங்க வந்து
அது சொல்ல அந்த விஷயத்த நல்லா இப்போ வெளியில தெரியுற மாதிரி சொன்னோம்.
ஆமாம் ஐயா போல்டாக பேசுத்தானே அவங்க வந்து படிச்சு எப்படி இது பண்ணுறாங்களோ அதே மாதிரி படிப்பாங்க.
ஆ
நம்ம கொஞ்சம் ஒரு ஆக்ஷனாக பண்ணும்போது அப்படி ஆயிடுச்சு ஐயா.
ஆ சூப்பர்.
சொல்லு.
ஸோ இதெல்லாம் ஸ்கூலில் உள்ள அனுபவங்கள்.
ஆமாம் ஆமாம் ஐயா.
சரி, அப்புறம் காலேஜ் எங்கே படித்தது?
காலேஜில் படிக்கலையா, ஐடி தான் முடித்தேன்.
ஆ ஐடி எங்கே?
ஆமாம், இங்கே நம்ம மீனாட்சி பாலிடெக்னிக் நம்ம பாம்பன்லேயே இருக்குது,
மீனாட்சி பாலிடெக்னிக்கில் ஐடி. ஓகே ஓகே. ITI. Okay. என்ன டிபார்ட்மெண்ட்டில் அது பண்ணது?
சிவில்.
சிவிலில். ஓ, அப்போ உங்களுக்கு இந்த சின்ன வயசுலேருந்தே வந்து amudhavananனாவே அந்த கன்ஸ்ட்ரக்ஷனு, அந்த ஆர்ட் ஒர்க்கு, ஆர்கிடெக்சர் மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்ட்ரெஸ்ட்டு.
ஐயா ஒரு வருஷம் போகணுங்க எப்படியா இதெல்லாம் தெரியும் ஐயா? என் மேல நீங்க ஒரு நம்பிக்கை வச்சுட்டு தெரியா, ஆனா உள்ள குத்தம்ல.
ஓ, ஐடிஐயும் ஒரு வருஷம்.
இப்ப என் கூட படிச்சவன் பாப்பானுங்கள பார்த்துட்டு என்னடா இவன் இத்தனை வருஷம் ஆயிடுச்சுன்னு அவன் ஏத்துக்க மாட்டான். அவன் இப்போ அவனு அவனால இதுல இருந்தாலும் எப்படி அவன் இப்படி சொல்லலாம் அதை சொல்லிட்டு வந்து ஃபோன் பண்ணி என்ன நீ முடிச்சேன்னு சொன்ன, சரி விட்டுற ஏதோ சொன்னானே சொல்லிட்டு போக மாட்டான், கேட்பானுங்க. அதான் தான் இடத்துல என்னால மறக்க முடியல.
ஐடிஐ படிச்சது ஒரு வருஷம் தான் அப்போ.
இல்லையா, நான் என்னன்னா ஸ்போர்ட்ஸு தான் எனக்கு பிடிக்கும்.
ம்
எனக்கு தான் பிடி மாஸ்டர் ஆகணும். இல்லைன்னா ஒரு அப்போ நம்ம என்ன ஆசை இருக்கும், ஸ்போர்ட்ஸ்னால் எல்லாருமே ஒலிம்பிக்கில் கலந்துக்கணும் அந்த ஆசை தானே இருக்கும். அந்த வயசு நம்ம தான் தெரியும், இல்லைடா இதுக்கெல்லாம் இவ்வளோ ஐடி வேணும், இவ்வளோ ரெக்கமெண்டேஷனும் இப்படிலாம் பண்ணோம் அப்படிலாம் அந்த வயசில் யோசிச்சு தானே.
ம்
ஒரு ப்ராக்டிஸ் பண்ணோன்னா படிச்சு என்ன சொல்லுவாங்க, இல்லாமல் நான் டாக்டர் ஆக போகிறேன் அப்படின்றவாங்க. நீ நான் கலெக்டர் ஆக போகிறேன், என்ன எல்லாம் கலெக்டர் டாக்டர் ஆகும் அப்படி படிச்சாங்க அப்படி கிடையாது. ஆசை சொல்லுவோம். அதே ஸ்போர்ட்ஸ் போது நான் ஸ்போர்ட்ஸை வந்து எல்லாத்தையும் வின் பண்ணேன். நிறைய வந்து ஸ்டேட் லெவல்லாம் வின் பண்ணிக்கிறேன், எல்லாத்தையும் வின் பண்ணிக்கிறேன். அதனால வந்துட்டு அடுத்தது என்ன, நான் ஈட்டி ஜாலின் த்ரோ வந்து நான் ஸ்டேட் லெவலில் வின் பண்ணிக்கிறேன். அப்போ ஸ்டேட் தாண்டி அடுத்தது என்ன அப்படின் போது ஓகே நம்ம வந்து ஒலிம்பிக்கில் கலந்துக்கணும் இது மாதிரி சொல்லிட்டு டெய்லி இதுக்கு போயிடுவேன்.
ஆறு இருக்குது, அந்த கருணாசன வீட்டுக்கிட்ட. அங்கே தான் போயிட்டு ப்ராக்டிஸ் பண்ணுவேன். இதெல்லாம் நம்ம கலந்துக்கணும், அந்த ஆசை தானே இருக்கும், அதுக்கு தான் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணுவேன்.
ஆ
ப்ராக்டிஸ் பண்ணே அந்த ஸ்போர்ட்ஸ் லைன் இருக்கிறதுனால ஈஸியாக கிடச்சிது எனக்கு.
ஆ ஐடி.
கிடச்சி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்துடுச்சு, கலக்கப்போது யார் கலக்கப்போது ஆடிஷன்.
ஆ
சும்மா ஒரு ஆடிஷன் போனது தான். அப்படியே செலக்ட் ஆகனே இது நல்லா இருக்கு ஆடு, இது நல்ல ஐடியா மாதிரி, இது நல்லா ஐடியா, நல்ல ஐடியா.
எதுக்கு இதெல்லாம் படிச்சுக்கிட்டு?
ஆனால் ஓகே. இது வந்து அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் ப்ரோக்ராம் வருது, அப்படியே இதாகுதுன்னு ஓகே.
ஸோ அதுவே செட் ஆயிடுச்சு.
ஆமாய்யா,
ஸோ அப்படி தான் என் கெரியர் அமைஞ்சது. கலக்கப்போது யார் ஆடிஷன் பண்ணுறப்போனா 2005ஆ 6ஆ?
ஞாபகம் இல்லையா?
எந்த சீசன் வந்தீங்க?
இந்த வருஷம் சீசன் 3யா?
சீசன் சிவகார்த்திகேயன் வந்த சீசன் முன்னாடி சிவகார்த்திகேயன் சீசன்.
உங்களுக்கு முன்னாடியா?
ஓகே.
நீங்கள் என்ன இதுயா?
நான் சீசன் 4
இல்லை இல்லையா? அப்போ என்ன ஏறு தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு. அதுலேருந்து நான் எடுத்துப்பேன்.
2007.
அதுதான்
அதுலேருந்து முன்னாடி 2006 6 5 6 5 6.
2006 5 ஆமாம் 2005.
Okay, super. So அதுக்கப்புறம் வந்து கலக்கப்போதையார் தான் வந்து பெரிய ஓப்பனிங்.
ஆமாய்யா.
அதுதான் ஃபஸ்ட்டு டெலிவிஷனேவா?
அதுக்கு முன்னாடி இருக்கு
அதை சொல்லுங்க.
தில்லானா தில்லானாயா.
அது சன் டிவியில்.
ஆமாய்யா. அப்போ வந்து ஃபோர்த்து படிக்கிறையா, ஃபிஃப்த்து படிக்கிறையா, ஃபிஃப்த்து. ஆமாம்.
ஸ்ரீதர் மாஸ்டர் வந்த சீசன் அது. தில்லானா தில்லானா.
அதான் ஸ்ரீதர் மாஸ்டர் வந்துதா இல்லை? ஏன்னா 2 சீசன் கிட்ட 3 ஏதோ போச்சு.
ஆ
ஆனால் அப்போ வின் பண்ண டீம் வந்து Chandrapal, Bangalore team.
ஆ Okay ஓகே.
final வந்து அவங்க வின் பண்ணாங்க. அப்போ நான் என்ன பாட்டு தானே
ஆ
முக்காப்லாக்காரன் குமுதம் ஆஃபீஸ் இருக்குல்ல, அங்கே தான் ஆடிஷன், கோடம்பாக்கம் கீழே.
ஆ ஆ ஆ
அப்போ வந்து எனக்கு என்னென்னா வடபழனியே பெரிய ஃபாரின் தான் எனக்கு.
கோடம்பாக்கம் கீழே குங்குமம், குங்குமம் ஆஃபீஸ்.
சாரி குங்குமம்.
ஆ
எனக்கு அதுவே வந்து இப்போ வடபழனியா நான் வர ரூட்டு கிடையாது.
ஆ
எனக்கு எங்கள் ரிலேட்டிவ் வந்து மவுண்ட் ரோடில் இருக்காங்க. அப்புறம் வந்துட்டு சரண்டாப் ரோடு, அடையார், இது இது நம்ம நந்தனம் கிட்ட இருக்காங்க.
ஆ
இதை தாண்டி இங்கெல்லாம் வடபழனி வர வாய்ப்பே இல்லை எனக்கு.
அதாவது இப்போ உங்கள் ரிலேட்டிவ் நந்தனத்துலேயும் மவுண்ட் ரோட்லேயும் இருக்கிறாங்க.
ம்
ஆனால் உங்களுக்கு வடபழனி வந்து ஃபாரின்.
ஆமாம், ஏன்னா பஸ்ஸில் போ.
ஆக்சுவலாக அதுதான் ஃபாரின் மாதிரி இருக்கும் எங்களுக்கு. நந்தனம் பெரிய பாஸ் ஏரியா.
ஆமாய்யா. ஆனால் அது இது பழகினது இல்லை. இங்கே பார்க்கும்போது ஸ்டுடியோ இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கும், ஸ்டுடியோ அப்படியே பார்க்குறேன், என்னடா இது வித்தியாசமாக இருக்குது.
ஆ
பார்க்கும்போதே எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்தது. குங்குமம் ஆஃபீஸ் போகும்போது அப்படியே க்ரௌடு நிற்கிறாங்க. க்ரௌடை பார்த்தா பயமாக இருக்கு, இவ்வளோ பேர் நிற்கிறாங்க, நம்ம தான். அப்புறம் ஆடுறானே, நல்லா ஆடுறான்ப்பா சின்ன பையன்.
ஸோ amudhavanan அப்போ ஒரு சைல்டு ஆர்டிஸ்டா?
இல்லை இல்லையா,
அதான் 4வது படிக்கும் போதே டெலிவிஷனில்.
டான்ஸ் தானையா, ஆர்டிஸ்ட்டு இல்லை இல்லையா அது.
ஓகே.
ஆனால் அந்த முக்காப்புல பாட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஆடுனது வந்து கருணா சன்னால் தான் ஆடினேன்.
ஆ
ஏன்னா கருணா சன்னா தான் அவர் கிணட்டி கொண்டு வச்சிருப்பாரு. அதில் வந்து என்ன பண்ணுவார், டேய் வாடா வந்து ஆடுறா அப்படின்னாரு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் ஸ்கூலில் தான் வந்துட்டு ஆனுவல் டேக்கு விஜயகாந்த் சார் வந்து ஒரு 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 கிளாஸ் கட்டி கொடுத்தாரு இலவசமாக. அப்போது அந்த ஹெட் மாஸ்டர் என்ன பண்ணாருன்னா, ஸ்கூலை டெவலப் பண்ண சொல்லிட்டு கவர்மெண்ட் ஸ்கூல் வந்துட்டு வெளியே நிதி வாங்குவாங்கல்ல, அப்போது பெற்றோர் ஆசிரியர் கழகம் இருக்கும், அவங்களாம் சேர்ந்து ஸ்கூல் இது பண்ணாங்க. அப்போது கேப்டன் விஜயகாந்த் சார் வந்து ஒரு கிளாஸ் கட்டி கொடுக்குறாரு, ஒரு இதுவே ஒரு 3 கிளாஸ் சேர்ந்த மாதிரி கட்டி கொடுக்குறாரு.
ஆ சூப்பர்.
அப்போ அதுக்கு ஒரு விழா வைக்கிறாங்க ஸ்கூல்லே வித்தியாசமாக. அந்த கணபதி மாஸ்டர்னு சொல்லிட்டு, ஆமாம் ஹெட் மாஸ்டர், அவர் என்ன பண்ணுறாரு, பெருசாக பண்ணணும்னு சொல்லிட்டு ஸ்கூலில் வழக்கமாக இலக்கிய மன்றம்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் இல்லாமல் கச்சேரி வைக்கிறாரு.
ஆ
அப்போது கருணாசன கச்சேரி, இது எங்களுக்கு ரொம்ப வித்தியாசமாகவே இருக்குது. அப்போ கருணாசன் என்ன பண்ணுறாரு, ஏய் உங்கள் ஸ்கூலில் நான் தானே கச்சேரி பண்ண போகிறேன், நான் ஸ்கூலில் வந்து ஆனுவல் டே வைப்பாங்க, நீங்கள் எப்படின்னா கச்சேரி வைப்பாங்க, நாங்கள் தான் நான் கலந்துப்போம். டேய் இல்லைடா இந்த தடவை வந்து கச்சேரி வச்சிருக்காங்க கேட்டிருக்காங்கடா போது சரிண்ணா போது நீ வந்து ஆடுறானோ, டீச்சர்லாம் திட்டுவாங்கண்ணா, டீச்சர்லாம் கேட்கணும்னா. டேய் அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, நீ வந்து என் கூட வந்து பண்ணுறாண்ணே, திட்டுவாங்கண்ணே அடிப்பாங்கண்ணே, அதெல்லாம் எனக்கு தான் தெரியும் இல்லை. ஸ்கூலில் வந்து அவர் டான்ஸ் ஆடுனா பர்மிஷன் கேட்கணும், இதெல்லாம் கேட்டு தான் பண்ணுவோம் ஸ்ட்ரெயிட்டாக.
அது வந்து ஸ்கூல் காம்படிஷனுங்கிறதுல இப்போ.
ஆமாம்மா. ஆனால் இப்போ வந்து ஆனுவல் டேவே வந்துட்டு கச்சேரி வைக்கிறாங்க. கச்சேரின்னும் போது பயம் இருக்கும். அப்புறம் வந்து நீ வா உடனே ஒரு ஒயிட் ஷீட் பிளாக் போட்டு போட்டு நேராக கூட கூட்டு போகிறாரு. இவனை இருக்குன்னா அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக இவங்களாம் உட்காட்டும் போது நான் மட்டும் அப்படியே ஸ்ட்ரைட்டாக செலிபிரிட்டி மாதிரி அவர் கூட போகிறேன்.
ஆ
எங்கள் பசங்க டி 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 அமுதம் ஒன்றும் போடுறா அங்கே போகிறோம் நாங்கள் எல்லாம் பார்க்குறாங்க. அப்படியே கெத்தாக இருக்கிற கருணாசனை கூட போகிறேன். போயிட்டு உடனே நீங்கள் நான் சொல்லும் போது கரெக்டாக அந்த பாட்டுக்கு ஆடணும், அண்ணன் பாடுவேன், நீ ஆடணும் சரி சொல்லிட்டு கருணாசனை காணோம். அவர் என்னன்னா ஃபஸ்ட் டைமு அதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கார்ட்லெஸ் மைக்கு பாட்டுங்க கேட்குது, ஆளை காணோம், எல்லாம் தேடுறாங்க எங்கே எங்கே, அதெல்லாம் புதுசாக இருக்கப்போ அங்கே வந்து ஸ்டேஜ் பேக் சைட்லேருந்து தேவன், ஏன்னா ஸ்கூலு ரொம்ப இந்த பாட்டெலாம் பாடக்கூடாது, மைல்டாக பக்தி சாங் சொல்லிட்டு அந்த தேவன் கோயில் பாட்டு பாடினவர். அங்கேருந்து ஆஹா அண்ணா அந்த லாஸ்ட் வர அப்போ எல்லாம் பார்க்க டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆடி ரெண்டு பாட்டு முடிச்சுன்னா அத்து நான் பயம் வேணா அண்ணா வாடா அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு ஆட. அப்போ தான் முக்காபுல பாட்டுக்கு கருணாசனை வந்து ஆட வைக்கிறார். இதுதான் நான் ஒரு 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 ஏதோ ஒரு இன்டர்வியூ கூட சொல்லியிருந்தேன். அப்போ சொல்லும் போது ஒரு இத்தனை வருஷத்தில் ஒரு 3 வருஷம் கழிச்சு தான், 3 வருஷத்துக்கு முன்னாடி பிக் பாஸ் போகிறதுக்கு முன்னாடி, ஆனால் நாங்கள் எப்போது நான் 6th வந்து கருணாசனோட போயிருக்கேன் எல்லாம் பண்ணீங்க. ஆனால் அவர் வந்துட்டு வேற ஒரு இன்டர்வியூ பார்த்துட்டு அப்போ அவரோட ஃபோட்டோ எதோ போட்டிருக்காங்க, அதை பார்த்துட்டு எனக்கு அடித்தார். ஏய் தம்பி நான் கருணாஸ் பேசுகிறேன்டா. அண்ணா எந்த ஏய் கருணாஸ்ரா அண்ணே அண்ணே சொல்லு என்ன இருக்கு, டேய் தம்பி சார்ரா, டேய் நீ தான் அந்த பையனாடா? அண்ணா ஆமாம். டேய் உனக்கு தெரியும், நீ பாலண்ணா படத்தில் பண்ணியிருக்கல, கிரேஸ் சொல்லுவாடா அவனை பற்றி, ஆனால் அந்த பையன் தான் நீ தெரியாது அப்புறம் காணா அப்புறம் கரெக்டாக சொன்னார், அப்பா சார் வந்துட்டாரா? நான் வந்துட்டாரு. நான் அண்ணன் எப்படி இருக்கான், அக்கா எப்படி இருக்கா, எல்லாரும் கரெக்டாக கேட்குறாரு. பேர் முதல் சொன்னார், டேய் உனக்கு தெரியும்டா, உன்னை பிடிக்கும், ஆனால் நீ என் கூட இருந்த அந்த சின்ன பையன் தான் எனக்கு தெரியாதுடா. நீ வந்து அடுத்து திண்டுக்கல் சாரி படத்தில் அந்த அந்த சாங் அடுத்து ஒன்று பண்ணுறாங்க, அதுக்கு வந்து என்ன பண்ண சொல்லி கேட்டிருந்தாரு. ஆனால் நான் வந்து அப்போ தான் அண்ணே சார்ண்ணே நாளைக்கு நான் எதுக்கு போகிறேன், பிக் பாஸ் போடுறேன், பிக் பாஸ்க்காக காஸ்டியூம் எடுத்துட்டு இருக்கேன். அப்போ வருது எப்படி இத்தனை வருஷம் கழிச்சு நந்தா படம் அப்போது வந்தார். நந்தா படம் அப்பா பார்க்க வந்தார். ஏன்னா அப்பா வந்து சவுதியில் இருக்கும்போது ஃபோட்டோவில் பார்ப்பார், ஆள் யாருன்னா ஃப்ரெண்டு கொடுத்தாச்சு அதில் பார்ப்பார், வாய்ஸை இது கேசட்டில் பார்ப்ப அவர் வாய்ஸை கேட்பார், தம்பி நல்லா பாடுறீங்கன்னு சொன்னாங்க, நேரில் வந்து பார்க்கணும் எல்லாம் பேசுவார்.
ஆ ஆ
தவிர அப்பா நேரில் பார்த்துக்க. அப்போது கர்ண அண்ணன் நந்தா படம் முடித்தோடனே வந்து நான் அப்போ சைக்கிளில் போயிட்டு சரு சைக்கிள் இதெல்லாம் தாண்டி எங்கள் ஏரியா தாண்டி போயிட்டு கார் வந்து சரு சரு டேய் என்னடா அவன் ஏய் கருணா சொன்னடா நான் உங்கள் வீடு தானே போகிறேன், எங்கள் வீடு தான் போறியா? சரு சைக்கிளில் பின்னாடி வா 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 ஏய் கருணா சொன்ன நாலு பேர் விட்டு அப்புறம் லொடுக்குப்பாடி செம ஃபேமஸ். அப்படி கார் வரும்போது எல்லாம் அப்படியே அங்கே எங்கே அந்த டேங்க் கார்லேருந்து எல்லாம் அப்படியே வருதுங்க. அப்படி வந்தோடனே அப்புறம் வந்து தம்பி எப்படி கேட்கணும், ஏன்னா அங்கே தான் இருந்தார் கருணாசன் வந்து.
ஆ அது ஒரு அந்த ஊர்ல ஒரு பெரிய ஒரு இது இருக்கும், வரவேற்பு இருக்கும்.
அவர் ரொம்ப ரொம்ப நாளாக ஆனால் பயங்கரமாக அது ஃபஸ்ட்டு படம், அது வந்து ஹிட்டு வேறு, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு செலிப்ரிட்டியாக ஆகியிருக்காரு அங்கே. அதான் வந்து எல்லாருமே ஒரு பெரிய விஷயம் பார்த்தாங்க. ஏன்னா அங்கே தான் அதிகபட்சம் அவர் அங்கே தான் இருந்தார்.
ஆ
அவர் ஆரம்பிச்சதுலாம் அங்கே தான். அங்கே தான் முதல் முதல் ஒரு மாட்டு வண்டியில் ஒரு கானா சாங்கு பாடி ரெடி பண்ணுறாரு. அப்போ பிரபா என் ஃப்ரெண்டு பாலான்னு ஒருத்தன், அவங்க அண்ணன் வந்துட்டு கன்லாம் ரெடி பண்ணுவார். சும்மா கன்னை அப்படி கோலி போட்டு சுடுவார். ஆனால் முருங்கை மரத்தை உடச்சி அந்த பக்கம் வரும்.
ஆ
அந்த மாதிரிலாம் பண்ணுவார். அவர் என்ன பண்ணுவார், அவரே வந்துட்டு இந்த ட்ரம் இருக்குல்ல, ட்ரம்மெல்லாம் கட் பண்ணி அதில் வந்துட்டு இந்த அப்போது வந்து ஒரு டிடிகே மேப்ஸும் கம்பெனி, அதில் வந்து ஷீட் இருக்கும், அந்த ஷீட் சவுண்டு வரும், அதை கட் பண்ணி அவங்களே செட் பண்ணி ட்ரம் செட் பண்ணுவாங்க.
ஆ
இதெல்லாம் செட் பண்ணி இதில் தான் வந்து கச்சேரி பண்ணுவாங்க.
ஓ
அப்போ ஃபஸ்ட்டு ரெண்டு மாட்டு வண்டி செட், அப்போலாம் மாட்டு வண்டி நாங்கள் வீட்டாண்ட மாட்டு செட் பண்ணிட்டு அங்கே கருணாசன கச்சேரி சும்மா சின்ன அப்போ ட்ரூப்பில் ஆரம்பிக்கல, கானா சாங்லாம் போடுவார்.
ஆ
பொங்கலுக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம்லாம் வரும்போது ஃபெஸ்டிவல் டைமில் இதெல்லாம் இது பண்ணுவார். அப்படி ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் தான் பெருசாக ஆரம்பிக்கலான்னு சர்ச்சில் ஆரம்பிக்கிறாங்க. பெருசாக கருணாசனை வந்து ஆரம்பிக்கிறார். அப்போ தான் அவங்க அம்மா அழுகுறாங்க, அப்படியே என் பையன் எப்படி அழ பார்த்தா இன்றைக்கி இவ்வளோ பேர் பாராட்டுறாங்களேன்னு. அதுக்கப்புறம் கட் பண்ணால் அப்படியே வந்துட்டு கோடம்பாக்கம் வராரு, மேஸ்ட்ரோ ட்ரூப் ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் மேஸ்ட்ரோ கருணாஸ்.
சூப்பர். ஸோ அது ஒரு பெரிய ட்ராவல் தான். அப்போ நீங்கள் சின்ன வயசில் ஏகப்பட்ட பேரோட அறிமுகம் தான், பாலாஜி, கருணாஸ், அந்த இது எல்லாம்.
ஆமாய்யா.